ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன சமையல் பார்க்க போகிறோன்னா, நான் ஒரு கஞ்சி தான் பார்க்க போகிறோம். என்ன கஞ்சினா, இப்போ உடம்பு சரியாதவங்க, ஜுரத்தால் பாதிக்கப்பட்டவங்க, ஆப்ரேஷன் பண்ணவங்க, ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிருக்கவங்க, இந்த மாதிரி எல்லாருக்கும் வந்து டாக்டர் வந்து கஞ்சி கொடுக்க சொல்லுவாங்கள்ல, அந்த கஞ்சி தான் நான் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து நான் பச்சரிசி, புழுங்கலரிசி எது வேணாலும் எடுத்துக்கிறலாம். நான் இன்றைக்கி புழுங்கலரிசி வந்து எடுத்து 1.5 டம்ளர் எடுத்து நல்லா ஒரு கொஞ்ச நேரம் ஊற வச்சா தான் நல்லா கஞ்சி ஆகும். ஊற வச்சு அதில் வந்து ஒரு ஸ்பூன், 1.5 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் மிளகு, கொஞ்சமாக கல் உப்பு போட்டு 6 விசில் வச்சு எடுத்திருக்கேன். தண்ணி கம்மியாக தான் வச்சேன், நிறையா வச்சா பொங்கி ஊற்றி போயிடும். இப்போ என்ன பண்ணலாம் பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ மத்தையோ இந்த மாதிரி குண்டு கரண்டியை வச்சு அப்படியே நல்லா அந்த சூட்டோடையே கடைஞ்சோன்னு வச்சுக்கோங்க, நல்லா நொய்யு கஞ்சி போல் வந்துடும். இந்த மாதிரி நல்லா கடைஞ்சிடணும். கடைஞ்ச பிறகு அடுப்பை பற்ற வச்சு, ரொம்ப திக்காக இருக்குல்ல, அதனால் நம்மளுக்கு மீடியமாக கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கலக்கி விட்டுக்கலாம். அடுப்பை பற்ற வச்சுக்கிறலாம். பாருங்கள், கொஞ்சமாக நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ தண்ணி ஊற்றி அங்கங்கே ஒரு மாதிரி முட்டை முட்டையாக வரும்ல, வந்த பிறகு ரொம்ப கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. அவ்வளோதான், அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறலாம். செம சூப்பரான கஞ்சி ரெடி ஆயிருச்சு. இந்த கஞ்சி அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் வந்து இந்த கஞ்சிக்கு வந்து நல்ல சைடிஷ் வந்து இப்போ வந்து நான் உப்பு வந்து கொஞ்சம் தான் போட்டேன் ஃபஸ்ட்டு, இப்போ கொஞ்சம் போட்டுக்கிறலாம். ரொம்ப உப்பு இல்லாட்டியும் அது நல்லாவே இருக்காது, ரொம்பவும் கைக்கக்கூடாது. ஆனால் கரெக்டாக இருந்துச்சுன்னா அவ்வளோ சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ அந்த கஞ்சிக்கு ஒரு துவையல் ரெடி பண்ணலாம். அதுக்கு வந்து நான் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கிறேன். நான் வந்து 2 புடி அளவு கடலைப்பருப்பு எடுத்து போட்டுக்கிறேன். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கிறலாம். கடலைப்பருப்பு போட்டு, கடலைப்பருப்பு வந்து பாதி வந்து செவந்த பிறகு நம்மளுக்கு காரத்துக்கு ஏற்றா போல் காஞ்ச மிளகா, ஒரு சிலருக்கு நிறைய காரம் தேவைப்படும், குழந்தைங்களுக்குலாம் கொஞ்சமாக இருந்தால் கூட போதும். அதனால் காரத்துக்கு தகுந்தா போல் அதிலே கடலைப்பருப்பு போட்டு கொஞ்சம் கல் உப்பு போட்டுக்கலாம், ஏன்னா நெடி ஏறும்ல. போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கலாம். இந்த கடலைப்பருப்பும் இந்த காஞ்ச மிளகாயும் பொன்னிறமாகணும். பொன்னிறமான பிறகு பாருங்கள், அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நான் வந்து இதில் பாருங்கள் ஒரு கால் மூடி தேங்காய் போடுறேன். அப்புறம் ஒரு 6 பல் பூண்டு, அப்புறம் கொஞ்சமாக புளி, அது அந்த லைட்டாக புளி டேஸ்ட் நிறையா வச்சிடக்கூடாது, கொஞ்சமாக புளி. அந்த அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்டுலேயே போட்டு இதை நல்லா கிண்டி விட்டுறலாம். கிண்டி விட்டு இப்போ வந்து நல்லா ஆற வச்சிடலாம். ஆற வச்சு இப்போ மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கிறலாம். உப்பு வந்து பார்த்துக்கிறேன்னு, உப்பு கம்மியாகவே இருந்தால் தான் நல்லாயிருக்கும், நிறையா இருந்தால் நல்லா இருக்காது. இப்போ பாருங்கள், நான் நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். ரொம்பவும் தண்ணியாக போயிடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு கரெக்டு பதத்துக்கு வரும். இப்போ நல்லா அரைச்சிட்டேன். இப்போ கிண்ணத்துக்கு மாற்றிக்கிறலாம். அவ்வளோதான், சூப்பரான துவையல் ரெடி ஆயிடுச்சு, கஞ்சியும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் கஞ்சியை தட்டில் போட போகிறேன்.
இந்த கஞ்சிக்கும் இந்த துவையலுக்கும் அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். ஒரு சிலர் ஜுரத்தால் பாதிக்கப்பட்டு இல்லை ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்து எதுவுமே சாப்பிட பிடிக்கல அப்படிலாம் சொல்லுவாங்கள்ல, அப்படியே அந்த டயர்டாக இருக்கும். அந்த மாதிரி நேரத்துலலாம் இந்த மாதிரி துவையலும் இந்த மாதிரி கஞ்சியும் சாப்பிடும்போது அவங்களுக்கும் கொஞ்சம் சாப்பிடணும்னு தோணும், கொஞ்சம் நல்லா சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அந்த கஞ்சி. குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், பெரியவங்களுக்கும் கொடுக்கலாம். இது வந்து நம்ம நார்மலாகவே வீட்டில் கூட நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். நான் அந்த கஞ்சி அடிக்கடி வீட்டில் செய்வேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.